Hi friends, welcome to Sasi Tsk Vlog. நம்ம பழனி வந்தாச்சுங்க. பழனி பஸ் ஸ்டாப்லேருந்து பழனி மலை பின்னாடி தெரியும். பழனி மலைக்கு போகிறதுக்கு 1 கிலோமீட்ரு. பஸ் ஸ்டாப்பையும் காட்டுறேன், பஸ் ஸ்டாண்ட் நேமு. வாங்க போகலாம் மலைக்கு. இன்னைக்கு பங்குனி உத்தரங்க, செம்ம கும்பல். வாங்க, இன்னும் கோயிலில் எவ்வளோ கும்பல் இருக்குன்னு தெரியல, வாங்க உங்களுக்கு காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து பழனி பஸ் ஸ்டாண்டு. நீங்கள் எப்போ பழனி வந்தாலுமே இங்கே கும்பல் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. முருகரை பார்க்குறதுக்கு அவ்வளோ பக்தர்கள் வர்றாங்க. இதாங்க பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து நீங்கள் திண்டுக்கல், ஈரோடு, வெள்ளக்கோவில், நாமக்கல், அந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் தேனி, எல்லா ஊருக்குமே பஸ் இருக்குங்க. கோயம்புத்தூருக்கு கூட இங்கேருந்து பஸ் இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்தும் இங்கே பஸ் இருக்கும். எல்லா ஊர்லேருந்துமே டிரான்ஸ்போர்ட் வசதி இங்கே வந்து பழனிக்கு வந்து இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் ஈஸியாக வந்துட்டு போகலாம். நம்ம வந்திருக்கிறதும் பங்குனி உத்தரத்துக்கு தாங்க வந்திருக்கோம். நான் வந்து இறங்கும் போதெல்லாம் பயங்கர கும்பலாக இருந்தாங்க. இப்போ எல்லாம் கும்பல் நிறைய பேர் எல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க. இப்போ எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு பஸ் ஸ்டாண்டு வந்து எல்லாம் திரும்பி ஊருக்கு போகிற கும்பல் தான் பார்க்குறீங்க. இப்போ காலையில் 8 மணி ஆகுது. 8 மணிக்கே எவ்வளோ கும்பல் பாருங்க. அப்படி நம்மளும் கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். வீடியோ சாரிங்க, உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்ட முடியல என்னால். போலீஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. மொபைலில் எடுத்தோ இல்லை கேமரா எடுத்தோ நீங்கள் கோயிலை சுற்றியோ எங்கேயுமே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. நம்மளே சரி எடுத்தே ஆகணும், இந்த விலாக் வந்து நம்ம எடுத்து பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் எடுத்திருக்கோம். இல்லைன்னா நானும் வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். கும்பல் பாருங்க எவ்வளோ கும்பல்னு.
சரவண பொய்கை என்ட்ரன்ஸ் தாங்க இது.
அப்படியே உள்ளே போனோம்னா உள்ளே எல்லாம் மயில் காவடி எடுத்துகிட்டு நிறைய பேர் ஆடிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, அவ்வளோ கும்பல். எனக்கு இந்த விலாக் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விலாகாக இருந்துச்சுங்க. ஏன்னா எல்லாத்தையுமே நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே அவ்வளோ கும்பல். இது என்ன மரம்னு தெரிலங்க, யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் நிறைய பேர் மஞ்சள் கயிறு எல்லாம் வேண்டுதல் வேண்டி கட்டிகிட்டு இருந்தாங்க. நானும் யார்கிட்டையும் கேட்கல இது எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சரவண பொய்கைக்கு போயிட்டுருக்கோம். அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துகிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. மணமக்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கே வேறு மயில் காவடி எடுத்துகிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக இருந்ததுங்க தப்பாட்டமெல்லாம். அந்த சவுண்டுக்கே ஒரு அக்காவுக்கு வந்து சாமி வந்துருச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். செமங்க செமங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு நம்மளும் அப்படியே ஒரு வாழ்த்து சொல்லிட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. சூப்பருங்க. இன்றைக்கி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனையும் பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு.
எக்ஸ்பெக்ட் பண்ணி போகவே இல்லை நம்மளும். சரிங்க, நம்மளும் அப்படியே கோயிலுக்கு கிளம்புவோம். அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு. இது பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கு முடி காணிக்க கொடுக்கறதுக்கான இடம். முற்றிலும் இலவசம் தாங்க. பழனி திருக்கோயில் முடி இறக்குவோர் நல சங்கம் போட்டு இடம்லாம் அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா முடி காணிக்க கொடுக்குறதும் அங்கே குளிக்கிறது எல்லா வசதியுமே இருக்குது. எல்லாமே ஃப்ரீ தான். உங்களுக்கு போர்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கும்பல் பாருங்கள், எனக்கு கும்பல் இவ்வளோ கும்பல் வருவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. பங்குனி உத்திரங்கிறனால வந்து பயங்கர கும்பலாக இருந்துச்சு. நானே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ கும்பல் வருமாங்களா அப்படின்னு சொல்லி. இன்னும் கீழேயே எவ்வளோ கும்பலுங்க, இன்னும் மேலே மலைக்கு மேலே எப்படி இருக்கும்னு தெரில. வாங்க பார்க்கலாம். செமங்க செமங்க. இதுதாங்க அங்கே இங்கேயும் பாருங்கள் போர்டு வச்சுருக்காங்க. முடி காணிக்கை செலுத்தும் இடம், கட்டணம் இல்லை, டிக்கெட் ஃப்ரீன்னு தான் போட்டிருக்காங்க. இதாங்க சரவண பொய்கை. சரவண பொய்கைனா ஒரு தீர்த்த தலம், தீர்த்த கிணறுன்னு சொல்லுவாங்க. நம்மளும் அப்படியே உள்ளே போய் அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள். இது என்ன ஒரு தீர்த்த தலம்னா, இங்கே இருக்கிற தண்ணியிலேயோ இல்லை இந்த தண்ணிக்குள்ளே வந்து இந்த கிணத்துக்குள்ளே வந்து காசு போட்டால் ஒரு நல்லது நடக்கும்னு காலங்காலமாக நம்பிட்டு இருக்காங்க. நம்மளும் அந்த நம்பிக்கை வச்சு தான் நம்மளும் இதை பார்க்குறோம். நிறைய பேர் உள்ள நிறைய காசுலாம் போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில். எல்லாம் அவ்வளோ நம்புகிறாங்க முருகர் மேலே, அவ்வளோ பக்தியாக இருக்காங்க. எனக்கு பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த விலாக் வந்து மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு பெஸ்ட்டு விலாகு. மாலை போட்டிருந்து முருகனை போய் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பருங்க, செம்மங்க செம்மங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் உள்ள காசு போட்டுட்ருப்பாங்க. அது என்னமோ தெரிலைங்க, பழனி போயிட்டு முருகரை பார்த்துட்டு வந்தோம்னாவே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த விலாக் வந்து என்னுடைய பெஸ்ட்டு விலாகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. சாமியை பார்த்து கும்பிட்டு வரதே வந்து அவ்வளோ ஒரு மன நிம்மதியாக மன நிறைவாக இருக்குது. செம்மங்க, எனக்கு சூப்பராக இருக்குது. மனசே அப்படியே லேஸ் ஆயிடுச்சு அங்கே கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே. அங்கே போனோன்னாவே லேஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன் நான்.
அப்படியே பார்த்தீங்கன்னா நானும் அந்த இதில் காசு போட்டு நம்மளுடைய நம்பிக்கையும் வச்சு சாமியை வேண்டி அதில் காசு போட்டு நல்லதே நடக்கும், எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி காசு போட்டு வந்துட்டேன். சாரிங்க, உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. அங்கே வந்து எதுவுமே வீடியோலாம் எடுக்கக்கூடாது. நம்ம நின்று பொறுமையாக நிதானமாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் அங்கே டைம் இல்லை. போலீஸ் பார்த்தாங்கன்னா செல்லை பிடிங்கிக்குவாங்க, எடுக்கக்கூடாதுன்னு அவ்வளோ கட்டுப்பாடு இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் இந்த வீடியோ தரேன். இனிமேல் வாய்ஸ் ஓவர் போட மாட்டேன். வாய்ஸ் ஓவர் போடுறது எனக்கு பிடிக்கல. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டி வேஷம் போட்டுட்டு ஒருத்தர் போயிட்டு இருந்தார், வேண்டுதலாட்டிருக்கு. செம்மங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே முருகரையே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவர்கிட்ட பேசுறதுக்கும் ட்ரை பண்ணேன், ஆனால் பேச முடியலைங்க. அவர் வேண்டுதல் வச்சு போயிட்டுருக்காரு. நம்ம இடையில அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவர் போய் சாமியை பார்க்கட்டும், அப்படியே நம்மளும் சாமியை பார்க்க போவோம். அப்படியே சைடில் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைங்க இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லா விதமான பொருட்களும் இருக்குது. இந்தாங்க மலை அடிவாரம். மலை அடிவாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். நீங்கள் எப்போ வந்தீங்கனாலுமே அந்த விநாயகர் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் சாமி கும்பிட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியல, ஏன்னா போலீஸ் சுற்றி சுற்றி நிற்கிறாங்க. மொபைல் யாராவது இந்த கும்பலில் எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருக்காங்களான்னு பாருங்க. நம்ம மட்டும்தான் மொபைல் எடுத்து வச்சு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். பக்கத்துலேயே ஒரு தேர் ஒன்று நிற்கிதுங்க. அப்புறம் இந்த இடம் வந்து இந்த பில்டிங் மாதிரி சைடில் தெரியுதுல்ல, அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருட்கள் எல்லாம் வந்து லாக் ரூம் மாதிரிங்க. உங்களுடைய பொருட்கள் என்ன பொருள் வச்சுருந்தீங்கன்னாவோ அது எல்லாமே இங்கே ஃப்ரீ தான். இதுவும் ஃப்ரீயாக என்னன்னு தெரிலங்க, பார்த்துக்கங்க. நீங்கள் போனீங்கன்னா ஃப்ரீன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய பொருளெல்லாம் லாக் ரூமில் வச்சு லாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு சாவி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு டிக்கெட் போட்டு தந்துடுவாங்க. அந்த டிக்கெட்டை காட்டினீங்கன்னா மேலே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு ஃப்ரீயாக போயிட்டு வந்துட்டு மறுபடியும் அந்த டிக்கெட் கொடுத்தீங்கன்னா உங்கள் லாக் ரூமில் போய் நீங்கள் உங்களோட ஜாமானத்தை எல்லாம் உங்களுடைய பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம வந்தது வந்து யானை பாதையில் வந்துட்ருக்கோங்க. இடும்பர் கோவில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் இங்கே பழனியில். நான் கோயில்கிட்ட வந்து செத்த நேரம் அப்படியே உக்காந்துட்டேன். நான் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே ஏற ஆரம்பிக்கலாம். கும்பல் பயங்கர கும்பலுங்க. பக்கத்துலேயே அங்கே இடும்பர் கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முதலுதவி சிகிச்சை மையம்னு ஒன்று வச்சுருக்காங்க. மலை ஏறுற மக்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நீங்கள் அங்கேயே வந்து பார்த்துக்கலாம் ஃப்ரீயாக. பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு கவர்மெண்ட் நல்லா பண்ணி தந்துருக்காங்க. சூப்பருங்க. கும்பல் பாருங்க, எவ்வளோ கும்பல்னு. இவ்வளோ கும்பலில் எப்படி போய் சாமியை பார்க்க போகிறோம், என்ன பண்ண போகிறோன்னு தெரில. வாங்க பார்ப்போம்.
முருகரை பொறுத்த வரைக்குங்க தைப்பூசத்துக்கு, பங்குனி உத்தரத்துக்கு, அப்புறமா விசாகம்னு சொல்லுவாங்க. விசாகம்ங்கிறது வந்து முருகர் பிறந்த நாளாமா. இந்த நாட்கள்ல எல்லாம் நீங்கள் முருகரை பார்க்க வந்தீங்கன்னா செம்ம கும்பலாக இருக்கும், செம்ம ஒரு விசேஷமாக இருக்கும், ஒரு செம்ம ஒரு நாளான ஒரு நாள். பயங்கரமான அபிஷேகம்லாம் நடக்கும். அந்த டைம் நீங்கள் முருகரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். ஒரு நல்ல நாள், நல்ல நாளில் முருகரை பார்த்து நீங்கள் மனசார கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்லதே உங்களுக்கு நடக்கும். அப்படியே வியூஸ் எல்லாம் பாருங்கள். பழனி மலை பாதி தூரம் ஏறிட்டோம். அப்படியே ஒரு ஓரமாக நின்று உங்களுக்கு அந்த வியூஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே பழனி சிட்டியே பயங்கரமாக தெரியுது. உள்ளேயும் பயங்கர கும்பலுங்க. கோயிலுக்கு மேலேயும் பயங்கர கும்பலாமா. அதனால் பாதியில் நிறுத்திட்டாங்க. போலீஸ் வந்து பேரிகார்டு வச்சு நிறுத்தியிருக்காங்க. நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் லேட் ஆகி போங்க, கொஞ்ச நேரம் நின்று போங்க, அவ்வளோ கும்பலாக இருக்குது அங்கேயுமே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சு தான் விட்டாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறையா பேர் வந்தாங்க. எல்லாம் மாலை போட்டு நிறைய பேர் வந்தாங்க, காவடி எடுத்து நிறைய பேர் வந்தாங்க, தீர்த்தம் எடுத்துகிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. கும்பல் பயங்கர கும்பல். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இவ்வளோ கும்பலில் போய் சாமி எப்படி பார்க்க போகிறோன்னு தெரியல. வாங்க, சாமியை பார்க்காம இன்றைக்கி போக முடியாது. ஏன்னா நம்மளும் மாலை போட்டிருந்து வந்திருக்கோம். முருகரை இன்றைக்கி பார்த்தே ஆகணும். பங்குனி உத்தரத்தில் முருகன்கிட்ட முருகனுடைய தரிசனத்தை நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்துருக்கோம். போய் பார்க்கலாம் வாங்க. என்ன ஒன்றா, இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, சோலோவாக வராதிங்க. வந்தீங்கன்னா ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்காது உங்களுக்கு. அந்த ட்ராவல் வந்து என்ஜாய்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்காது. எனக்கு தனியாக ஏன்டா வந்தோன்னு தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூப்பிட்டு வந்திருக்கலாம். சரிங்க, ஃப்ரெண்ட்ஸும் எல்லோரும் பிஸியாக இருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம பங்குனி உத்திரத்துக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ கும்பல்னு மேலே கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். பயங்கர கும்பலுங்க. என்ன வெயில், பயங்கர வெயிலுங்க. பங்குனி வெயில் பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்துச்சு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கும்பலை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஓம் முருகா முருகா போற்றி. கும்பல் பாருங்கள் எவ்வளோ கும்பல்னு. வீடியோ தான் டக்கு எதுவுமே உங்களுக்கு காட்டுற மாதிரி எடுக்க முடியல, சாரி மன்னிச்சுங்க.
நானும் அப்படியே டிக்கெட் வாங்கிட்டேங்க. அதுவும் இவ்வளோ கும்பலை வச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரீ டிக்கெட்லேயோ 20 ரூபா டிக்கெட்லேயோ போக முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்பெஷல் டிக்கெட் 200 ரூபா டிக்கெட் வாங்கி 200 ரூபா டிக்கெட்லேயுமே நான் வந்து அந்த முருகன் சொல்லி இப்போ ஒரு போர்டு பார்த்தோம்லங்க, அந்த போர்டுக்கிட்டேருந்து க்யூ ஸ்டார்ட் ஆகுது. இங்கே இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது 200 ரூபா டிக்கெட்டு, ஸ்பெஷல் டிக்கெட்டு. இங்கேருந்து நான் உள்ளே போய் சாமியை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட நான் காலையில் ஒரு 11 மணிக்கு டிக்கெட் வாங்கிட்டு லைனில் நின்னாங்க. மார்னிங் 11 மணிக்கு. ஈவினிங் 3 மணிக்கு தான் நான் போய் சாமியை தரிசனம் பண்ணேன். சாமியை பார்த்ததே 3 மணிக்கு தான். அவ்வளோ கும்பல், அவ்வளோ நேரம் நாம் லைனில் நின்று பொறுமையாக நின்று போய் தான் சாமியை பார்த்தோம். என்னால் உள்ளே போனதுக்கப்புறம் லைனில் நின்னதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல. அதனால் உங்களுக்கு வீடியோவில் இதெல்லாம் காட்ட முடியல. அவ்வளோதாங்க. உள்ளே நான் சாமியை பார்க்க போகிறேன். உள்ளே போனால் வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் நம்ம வந்து வீடியோ எடுக்க போகிறதும் இல்லை, எடுக்க மாட்டோம். ஸோ அதனால் இதோட உள்ள கேமரா எடுத்துகிட்டு போக மாட்டேன் நான். பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதாங்க, அவ்வளோதான். இப்போது இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் சாமியை பார்த்துருவோம். உள்ளே போயாச்சு. உள்ளே போயிட்டு வெளியே வந்து உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், சாமியை கும்பிட்டு அந்த பக்கம் வெளியில் வந்துட்டேங்க. கும்பல் பாருங்கள், பயங்கர கும்பல். செமங்க. இன்றைக்கி பழனி வந்து சாமியை பார்த்தோன்னே மனசே லேசாகிடுச்சு. சூப்பருங்க. முருகரை தரிசனம் பண்ணினதுக்கப்புறம் தாங்க மனசில் இருந்த அத்தனை பாரமும் இறங்குன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த ஃபீலே வந்து தனி, அதாவது சொல்லி புரிய வைக்க முடியாது. நீங்களும் வந்து பாருங்கள், வந்து மனசார வேண்டி கும்பிட்டு பாருங்கள், மனசே அப்படியே லேஸ் ஆயிரும். செம்மங்க. இதாங்க பழனி மேலே கோவில். கோயிலெலாம் பயங்கரமாக இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. வீடியோவும் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். இதுதாங்க வின் ஸ்டேஷன். வின் ஸ்டேஷன்னா மின் இழுவை மையம். இதுலேயும் போகல, நம்ம இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஆனால் இவ்வளோ கும்பல் இருக்கும்போது நம்ம அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிருங்க. வெயிட் பண்ணி லைனில் வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். நம்ம சாமியை பார்க்குறதுக்கே 4 மணி நேரம் லைனில் நின்னோம். வின் ஸ்டேஷனில் வின்ஸில் போகணுன்னாலும் நம்ம டிக்கெட் எடுத்து ரொம்ப நேரம் லைனில் நின்று ரெண்டே ரெண்டு வின்ஸு தான் இருக்குங்க. அது ஒன்று கீழே போயிட்டு மேலே வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
சாரிங்க, அவங்களும் நம்ம மொபைலுக்கு வேறு ஃபோன் வந்துருச்சு. அப்படியேங்க இதாங்க வின்ச் ஸ்டேஷன். நின்று பொறுமையாக போனால் போகலாங்க. ஆனால் அவ்வளோ பொறுமையாக இவ்வளோ கும்பலில் நம்ம நின்றுட்டு இருக்க முடியாது. நான் இன்னொரு நாளைக்கு வருவேன் கோயிலுக்கு. அந்த அன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். மேலே இருந்து கீழே பாருங்கள், அந்த லேக் இருக்கும். பழனிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கும் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஒரு லேக் இருக்கும். லேக் இங்கேருந்து மேலேருந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. செம ரம்யமான காட்சிங்க, சூப்பராக இருக்குது மேலேருந்து பார்க்கும்போது. அவ்வளோதாங்க. அப்படியே பார்த்துட்டு அப்படியே அந்த அழகையும் கீழேயும் பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே இறங்கிட்டு இருக்கோம். நம்ம ஏறும்போது யானை பாதையில் ஏறணும், இறங்கும்போது வந்து படிப்பாதையில் தான் இறங்கிட்டு இருக்கோம். ஏன்னா யானை பாதைக்கும் படிப்பாதைக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால், அதில் படி ரொம்ப கம்மியாக இருக்குங்க. கோயில் யானையை வந்து கூட்டிகிட்டு போகிற வழி அது. அதில் படி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏறுறதுக்கோ நடக்கிறதுக்கோ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். படிப்பாதையில் ஏறுனீங்கன்னா இதில் 600க்கு மேலே எவ்வளோ படி இருக்குன்னு தெரிலங்க சரியா. ஆனால் இன்னொரு நாளைக்கு நான் வரும்போது எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். 600 படிக்கு மேலே என்னமோ இருக்காமா. 600 படி நீங்கள் ஏறுனீங்கன்னா தான் முருகரை பார்க்க முடியும். ஆனால் படியில் ஏறுறது கொஞ்சம் வயசானவங்க, குழந்தைங்க, பெண்கள் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம். நம்மளுமே அந்த வழியை உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு தான் ஏறினேன். ஆனால் வீடியோ எடுக்க முடியல. அவ்வளோதாங்க, கீழே வந்துட்டோம். இதாங்க பழனி அடிவாரம் கீழே என்ட்ரன்ஸு. எவ்வளோ கும்பல்னு பாருங்கள். இந்த கும்பலில் போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம், மனசுக்கு திருப்தியாக. எவ்வளோ கும்பல் பாருங்கள். சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடையெல்லாம் ஏகப்பட்ட கடை இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் கீது வாங்கணுன்னா நீங்கள் வந்து இந்த பொருள்லாம் வாங்கிக்கலாம். என்ன இன்னைக்கு பங்குனி உத்திரத்துக்கு வந்தனால கூட்ட நெரிசல் தான் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. அது ஒன்று தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மற்றபடி சூப்பருங்க. பழனி வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. அப்படியே கீழே வந்துட்டேங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படியே அன்னதானமும் நம்மளும் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அன்னதானம் நானும் வாங்கிட்டு இருக்கேன் லைனில் நின்று. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிக்கிறேன். மறக்காமல் Sasi Tsk Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. மறக்காமல் Sasi Tsk Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.